வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ போன வாரம் உங்கள் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து இந்த வெளிநாட்டு ஜாதி நாய்ங்க வந்து சின்ன சின்ன பசங்களை வந்து கடித்ததுனால இஷ்யூ எல்லாம் ஆனது நமக்கு தெரியும். அந்த நிலமையில் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட 23 வகையான நாய்களை வந்து அவங்க தடை பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இனப்பெருக்கம் செய்யக்கூடாது, அல்லது அதை விற்கக்கூடாது, அல்லது அதை வளர்க்கக்கூடாது, அல்லது அங்கேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடாது, கிராஸ் பீடிங் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த பிட்புல் நாய், அப்புறம் நிறைய இந்த ஸ்டப்போர்டு, அப்புறம் பிலா பிரேசில் ஏரியா, டேக்கா Argentina, American bulldog, Boer Kangal, Asian shepherd, இந்த மாதிரி எக்கச்சக்க நாய்களை வந்து அப்படியே வந்து அவங்க இந்தியா வந்து, ஐ மீன் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேன்னால் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போது இதையே வச்சு நிறைய பேர் பிஸ்னஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க, அல்லது பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் இந்த மாதிரி நாய்களை வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் காட்டுற பிரச்சனை ஆனால் கூட, இதனால் என்னென்னா பொதுமக்களுக்கு நிறைய இடங்களில் பாதிப்பாயிருக்கு. ஏன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு மிருகத்தனமான நாய்களை வளர்க்குறோம், அல்லது அது கடிக்கிற மாதிரி நாய்களை வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்குண்டான பாதுகாப்பை வந்து அந்த வளர்க்குறவங்க செய்யணும். எய்தர் வந்து அவங்க ஃபேஸில் மாஸ்க் போட்டு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், இல்லை எப்போவுமே சரியான பெல்ட்டும் கையில் பிடிச்சிட்டு போய் பாதுகாப்பாக அதை வந்து பார்க்கில் அங்கே இங்கே வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு வரலாம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் அது அப்படியே வந்து நம்ம விடுறதுனால நிறைய இஷ்யூஸ் நடந்திருக்கு. நிறைய குழந்தைகள், நிறைய பெற்றோர்கள், நிறைய பெரியவங்கன்னு வயசு வித்தியாசம் இல்லாமல் இந்த நாய்கள் வந்து கடிச்சிருக்கு. ஸோ அதில் வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து இந்த சீரியஸான ஸ்டெப்பை எடுத்திருக்காங்க. இந்த ராட்வீலர்ஸ் எல்லாம் வந்து பார்க்கவே நமக்கு வந்து கொஞ்சம் பயம் தர மாதிரி இருக்கும். ஆனால் வளர்க்குறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அது குழந்த மாதிரி குழந்த மாதிரி அப்படிம்பாங்க. என்னதான் அனிமல்ஸை வந்து நம்ம வீட்டில் வளர்த்தாலும், அது எந்த மாதிரி அனிமல்ஸாக இருந்தாலும் அதனால் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கு கஷ்டம்தான் கொடுக்கும், பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வெளிநாட்டு ஜாதி நாய்களை வளர்க்குறவங்களோ இல்லை இந்த கிராஸ் பீடு வளர்க்குறீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத கிளியராக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி pet அனிமல்ஸ் எல்லாம் வளர்க்குற எல்லாருக்குமே இதை வந்து கொண்டு போய் சேருங்க. Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.